zhagaramtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை துறையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் என்பது அளவுக்கு அதிகமாக பஞ்சமில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. பஞ்சத்தை போக்க வேண்டியதுதான் velanmai thurai. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு செல்வார். பின்னாடியே அவங்க பின்னாடியே கும்பிட்டு உலகுக்கே உணவளிக்கக்கூடிய விவசாயிகள் நீங்கள் தாப்பான்னு கும்பிடணும். அதுதான் விவசாயிகள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. அந்த மரியாதையை கொடுக்காத வகையிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில் குன்றாண்டார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டம் குன்றாண்டார் கோவில் வட்டாரம், அந்த வட்டாரத்தில் velanmai thurai உதவி மேலாண்மை அலுவலர்கள் உள்ளார்கள். ஐந்து பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வேளாண்மை அலுவலருக்கும் பண்ணைப்பள்ளி என்று சொல்லக்கூடிய வயல்வெளி பயிற்சி திட்டம் முப்பதாயிரம் மாநில அரசு ஒதுக்கப்படுகிறது. பண்ணைப்பள்ளி என்பது ஒவ்வொரு வருவாய் கிராமத்திற்கும் சென்று முப்பது விவசாயிகளை ஒருங்கிணைத்து வாரத்தில் இரண்டு நாட்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க முறையாக பயிற்சி அளிக்கிறாங்களா? எந்த அரசாங்க அதிகாரியாவது இந்த பண்ணைப்பள்ளி என்ற வயல்வெளி பயிற்சிக்கு முப்பதாயிரம் ஒதுக்கக்கூடிய நிதிகளை முறையாக பயன்படுத்துகிறார்களா அப்படின்னா கிடையாது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒதுக்கக்கூடிய நிதிகளை ஏப்பமிடக்கூடிய போக்கினை தொடர்ந்து இந்த அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். அது பெரியசாமி இருந்த காலகட்டத்தில் ஓரளவு நடந்தது. ரவிச்சந்திரன் இருந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிறப்பாக இருந்துச்சு, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சங்கரலட்சுமி எப்போ வந்து velanmai thurai இணை இயக்குநராக புதுக்கோட்டைக்கு வந்தாரோ அப்பையிலிருந்த ஊழல் ராணியாக, ஊழல் முறைகேடுகளை அதிக அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு ஊழல் ராணியாக மாறிவிட்டார் என்று தொடர்ந்து நம்ம செய்திகளை வெளியிட்டு வர்றோம். அதுக்கு உதாரணமாக அவங்க ஏற்கனவே வந்து குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய குன்றாண்டார் கோயில் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தாக்கிளையூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டி என்ற கிராமத்தில் நீர்வரத்து பகுதியில் பெருமாள் குளத்தில் ஒரு உரல் உலர்களம் கொடுக்குறாங்க. அது ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம், என்னைக்கா இருந்தாலும் அந்த உலர்களம் அங்கேருந்து எடுக்கப்படணும். அது நீர்வரத்து பகுதியில் இருக்குது. நீர்வரத்து பகுதியை அந்த நீர்வரத்து பகுதியில் இடம் பிடிக்கிறதோ வீடு கட்டுறதோ மறித்து வீடு கட்டுறதோ இடத்த பிடிக்கிறதோ மிகப்பெரிய தவறு. அது யாராக இருந்தாலும் சரி. இப்போ மாத்தூரில் சமூக ஆர்வலர் வந்து மேய்ச்சல் தள பகுதி மற்றும் இந்த பகுதியிலெல்லாம் இது மாதிரி கட்டடங்கள் இது போன்ற இருக்கிறதெல்லாம் வழக்கு போட்டு அது வந்து தகர்த்தெறிந்து அது எந்த கட்டடமாக இருந்தாலும் இடித்து நொறுக்கி அது மே மேய்ச்சல் தள பகுதி நீர்வரத்து பகுதியிலலாம் அது மாதிரி கட்டடங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் வரையும் சென்று வென்று இருக்கிறார். அவருக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லுவோம். மேற்படி பயிற்சி வயல் பண்ணைப்பள்ளி வயல்வெளி பயிற்சியின் போது மதிய உணவு டீ காப்பி காலையில் மாலையில் வாங்கி கொடுக்கணும். அதுலேயும் ஊழல் முறைகேடு. நீங்கள் மாதம் ஆனால் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறீங்க. இப்போ இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்யக்கூடிய உதவி இயக்குனர் முத்துசாமி பத்து விவசாயிகளை உட்கார வைத்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாராம்.
என்னங்க சார், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேளாண்மை துறையில் இவ்வளோ ஊழல் முறைகேடை செய்திகளை செய்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற சங்கரலட்சுமி இந்த முப்பதாயிரம் ரூபாயிலே நீங்கள் ஆசைப்படுறீங்களே, அதுவும் கீழே உள்ள அதிகாரிகள் ஒரு ரூபா ஊழல் பண்ணாலும் அதில் கால் ரூபா சங்கரலட்சுமிக்கு போகணும். எவ்வளோ பெரிய ஊழல்! இப்போ தோட்டக்கலைத்துறையிலையும் ஊழல் நடக்குது. தோட்டக்கலைத்துறையிலையும் இந்த அமைதியாக இருந்துக்கிட்டே மூன்றெழுத்து பெயர் கொண்ட பெண்மணி எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார் என்று நான் சொல்லவில்லை, பல பேர் சொல்கிறாங்க. என்னட்ட தகவல் சொல்கிறேன், இன்னும் பத்து பத்திரிகையாளர்கிட்ட சொன்னால் என்ன ஆகும் உங்கள் நிலைமை? மூன்றெழுத்து பேர் கொண்ட தோட்டக்கலைத்துறை நடவு பொருள் அந்த பெண்மணி தனியார் நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்கி இருக்கிறதாவும் அந்த கம்பெனி பேர் முத கொண்டு சொல்கிறாங்க. அதனால் ஊழல் முறைகேடுகள் என்பது வேளாண்மை துறையில் அந்த பிரிவு பொறியியல் துறையும் சரி, தோட்டக்கலைத்துறையும் சரி, வேளாண்மை துறையும் சரி அளவுக்கு அதிகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. கேட்க ஆள் இல்லை. நம்மளை எவன்டா கேட்பான்? கேட்கறதுக்கு எவனும் ஆள் இல்லை. திமுக எதிர்த்து எவனும் பேசக்கூடாது, பேச முடியாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு அதிகாரியை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டால் அது திமுக எதிர்த்து கேள்வி கேட்கிறோம்னு அர்த்தம் கிடையாது. இதில் தான் நிறைய பேர் தப்பாக தெரிஞ்சு தப்பாக எடுத்துக்கிட்டு ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் நம்மள்கிட்ட வந்து வருத்தப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க. அது மாதிரி வேண்டாம். நாங்கள் சொல்வது மக்களுடைய வரி பணத்தை ஏப்பமிடுகிற ஒரு அரசாங்க அதிகாரியை கண்டித்து ஒரு செய்தி வெளியிடுறோம். உள்ளிருந்து வரக்கூடிய செய்தியோ சென்னையிலேருந்தே சொல்றாங்க. தோட்டக்கலைத்துறையில மூன்று எழுத்து பேர் கொண்ட ஒரு பெண்மணியை பற்றி செய்தி போடுங்கன்னு சொன்னாங்க. இரண்டு எழுத்து பேர் கொண்ட பெண்மணி வந்து நேர்மையாக ஓரளவு செயல்படுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஊழல் செய்யக்கூடிய அதிகாரிகளை கண்டிக்கவில்லை என்று சொன்னால் அந்த ஊழலுக்கு இவர் துணை போறாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இப்படி ஒவ்வொரு செய்தியும் நான் வெளியிடுகிற பொழுது மாவட்ட ஆட்சியர் ஓரளவு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அம்மையார் aruna_ias அவர்கள் வந்து வாழைக்கட்டை சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம செய்தி வெளியிட்டோம். ரேகா அவர்களுக்கு மூலியமாக வாழைக்கட்டை கொண்டு போய் இறக்கிட்டாங்க. அவசர அவசரமாக இறக்கி என்னமோ பண்ணிட்டீங்க. ஆனால் உதவி இயக்குனர் வேளாண்மை துறையில் இருக்க முத்துசாமி விவசாயிகள் உட்கார வைத்து பத்து போட்டோ எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு பண்ணை பள்ளி பயிற்சி அளித்து விட்டதாக பொய் கணக்கு எழுதி ஒவ்வொரு பண்ணைக்கும் ஒதுக்கப்பட்ட முப்பதாயிரத்தை கையாடல் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. என்ன சார், மக்களுடைய வரி பணத்தை அப்படி கொள்ளையடிக்கிறீங்களே சார்? உங்களை கேட்க யாருமே இல்லையே சார். ஆளுங்கட்சியில் உள்ளவர்கள் அப்படியே வந்து எப்படி இந்த ஊழலை எல்லாம் வெளியிடலாம் என்று கொஞ்சம் மிரட்டுகிற தோணல. அந்த மிரட்டுற வேலையெல்லாம் நம்மள்ட்ட நடக்கவே நடக்காது சார். வேணாம் சார். அது மந்திரியாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அது நம்மள்ட்ட நடக்காதுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் மந்திரியை விட மாவட்ட செயலாளர் ஆயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க. கந்தரக்கோட்டையில் சின்னத்துறை வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது போல் நூறு நாள் வேலைக்கு போய் தான் எங்கள் மனைவி வேலை செய்கிறாங்க, அப்படி தான் எங்கள் குடும்பம் பிழைக்குதுன்னு சொன்னாங்க. நீங்கள் இன்றைக்கி எத்தனை கோடிக்கு அதிபதியாக இருக்கீங்க, எப்படி சம்பாதிக்கிறீங்கன்னு பல பேர் சொல்கிறாங்க. நான் சொல்லலை. உடனே நான் சொன்னேன்னு பொங்காதீங்க.
இதுக்கு ஆதாரமாக பொதுமக்கள் கொடுத்த பேட்டி இருக்கு. இன்னும் பல பொதுமக்கள்கிட்ட பேட்டி எடுக்க போகிறோம். இன்னும் சொல்ல போனால் கந்தர்வக்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் நம்மள்ட்ட வருத்தப்படவே கூடாது. கந்தர்வக்கோட்டையில் சின்னத்துறை எம்எல்ஏ எப்படி செயல்படுகிறார்? அப்போ மண்ணச்சநல்லூரில் கதிரவன் எம்எல்ஏ சிறப்பாக செயல்படுறாரா இல்லையா, அதை நம்ம செய்தியாக வெளியிடுறோம்ல. அதே போல் கந்தர்வக்கோட்டையில் இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து ராக்கதம்பட்டி கிராமம் இருக்குது, உடையாளிப்பட்டி இருக்குது, கீழையூர் இருக்குது, வீரக்குடி இருக்குது, வாலியம்பட்டி இருக்குது, தாக்கிளையூர் இருக்குது. இது போன்ற பகுதிகளில் கீரனூர் பகுதியில் கந்தர்வக்கோட்டை பகுதியில் சின்னத்துறை எம்எல்ஏ சிறப்பாக செயல்படுறாரா இல்லையான்னு பேட்டி எடுத்து நம்ம செய்தி போட்டோம்னா அதை எடுத்து போடக்கூடாதுன்னா உங்களாலலாம் சொல்லவே முடியாது. மாவட்ட செயலாளர்கள் சின்னத்துறை எம்எல்ஏ சிறப்பாக செயல்படுகிறார்னு வச்சிருக்கிறார்கள். ஏன் சார் உங்கள் மாவட்டத்தில் வேளாண்மை துறையில் எவ்வளோ ஊழல் முறைகேடு நடக்குது? எனக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டி அண்ணன் அவர்கள், நான் பத்திரிகையாளராக ஆரம்பத்தில் நான் வந்த காலகட்டத்திலேருந்து அவர் எனக்கு தெரியும். நல்ல ஒரு நட்பு நட்பு ரீதியிலால் உள்ளவர் தான். சின்னத்துறை எம்எல்ஏ சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொல்லுகிற நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் மாவட்ட செயலராக இருக்கிறீங்க. ஒரு நட்பு ரீதியாக நான் சொல்கிறேன். நானும் ஒன்றும் பத்து வயசு பாஞ்சு வயசு சின்ன பையன் கிடையாதுங்க. நான் ஒரு பத்திரிகையாளராக இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இருந்திருக்கேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேளாண்மை துறையில் சங்கரலட்சுமி செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை செல்லப்பாண்டியன் மாவட்ட செயலாளர், அரசு வழக்கறிஞராக இருந்தவர், மாவட்ட செயலாளராக இன்னைக்கு இருக்கிறீங்க, அரசியலில் கோல வச்சு இருக்கிறீங்க. தன்னை தவிர யாரும் பெரிய அளவுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதி தான் எல்லாரும் எல்லாருமே அதில் எல்லாருமே பொருந்தும். ஆனால் நீங்கள் கோலோச்சி வருகிற இந்த அரசியலில் உங்கள் மாவட்டத்தில் வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமியை கூப்பிடுங்க, நானும் வர்றேன். அவங்க செஞ்ச ஊழல் முறைகேடுகளை சொல்கிறேன். கூப்பிட்டு கண்டிங்க, ஏமா திமுக ஆட்சிக்கு இவ்வளோ கெட்ட பேரை ஏற்படுத்துறீங்களே, முத்துசாமி இங்கே வாப்பா, என்னமோ பண்ணைப்பள்ளி பயிற்சியில் வந்து வயல்வெளி பயிற்சியில் வந்து முப்பதாயிரம் ஊழல் முறைகேடுன்னு சொல்லி நீ பண்ணுறியே, எத்தனை முப்பதாயிரம் கொள்ளையடிச்ச? புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட வட்டாரத்தில் எந்த அளவுக்கு இது போல ஊழல் முறைகேடு நடக்குது? சங்கரலட்சுமி என்ஓசியில் கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு பண்ணுறியாம்மா, இங்கே வாமா, திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துறியாமா, முதல்ல நீ வேற மாவட்டத்துக்கு போ அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்கள் உடனடியாக மந்திரிக்கு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவருக்கு மந்திரிக்கு சொல்லி, உங்க மந்திரி கனிம வளத்துறை சட்டத்துறை அமைச்சருக்கு சொல்லி, இந்த சங்கரலட்சுமி நீங்க வேற மாவட்டத்துக்கு மாத்தலன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுக பலத்த அடி வாங்கும். இது நான் ஒருத்தன் சொல்லக்கூடிய செய்தி அல்ல. நான் எல்லா விவசாயிகள் மத்தியிலும் பழகிறவன். நீங்க அரசியல்ல எந்த அளவுக்கு வேலை வாங்கி தர்றது, டெண்டரு, போக்குவரத்து சம்பாதிங்க, யாருக்கு நீங்க செய்யறீங்க செய்யறங்கிற விஷயத்துக்குள்ள நான் வரல. அது உங்களுடைய அரசியல். நான் உழைச்சா தான் எனக்கு சாப்பாடு. நீங்க அரசியல்ல நீங்க உழைக்கிறீங்க, அரும்பாடுபடுறீங்க, இரவு பகல் பாராது உழைக்கிறீங்க. அந்த உழைச்சி நீங்கள் சொத்து சேர்க்குறீங்க, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, எல்லா நிர்வாகிகளும் சம்பாதிக்கிறீங்க, எம்எல்ஏவில் அந்த அமைச்சர்லேருந்து. ஆனால் ஏழை எளிய விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய சிறு உதவிகள் கூட கிடைக்க விடாம, ஒரு டீ காப்பி தண்ணி கூட வாங்கி கொடுக்காம, velanmai துறையில் இருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் மறைத்து கொள்ளையடிக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய சங்கரலட்சுமிக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் துணை போகிறார்னு ஒரு செய்தி பரவுது. அது வேண்டாம் அப்படி நான் சொல்லலை. என்ன செல்லப்பாண்டி மாவட்ட செயலாளர் அவர்கள் போய் சங்கரலட்சுமி ஊழல் பண்ணுவானா ஊழல் பண்ணுமானா சொல்லுவார்? சங்கரலட்சுமி வந்து மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியனையும் மதிக்கிறது இல்லை, ஒரு அரசியல் மூத்த அரசியல்வாதி அவரை மதிக்கிறது இல்லை செல்லப்பாண்டியன் அண்ணவர்களை, மந்திரி கனிம வளத்துறை சட்டத்துறை அமைச்சரை மதிக்கிறது இல்லை, மெய்யநாதனை மதிக்கிறது இல்லை, முத்துராஜாவை மதிக்கிறது இல்லை. கோடிக்கணக்கில் ஊழல் முறைகேடு செய்கிறார். அப்படி ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய அதிகாரி உதவி வேளாண்மை அலுவலர்கள் ஐந்து பேரையும் சுதந்திரமாக செயல்பட விடுவதில்லை. ஒரு ஒரு வருடத்திற்கு குருநார்கள் வட்டாரத்திற்கு சுமார் பத்து பண்ணை பள்ளி பயிற்சி நடக்கணும். இப்ப இந்த பண்ணை பள்ளி பயிற்சி திட்டத்துக்கெல்லாம் ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய அதிகாரிகள் யாருக்கு பணம் கொடுக்குறாங்க? சங்கரலட்சுமி கமிஷன் கொடுக்குறாங்க. நீங்க வே வே பணியிடை மாற்றத்துல தவறா சம்பாதிக்கிறீங்க. யார் யாரை எங்க மாற்றணும், எங்க இருக்கணும், இருக்கக்கூடாதுங்கிறத மாற்றி பண்றதுல எல்லா வகையிலையும் நீங்க கெட்டிக்காரவங்க. அப்படி எல்லா வகையிலையும் ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய நீங்க அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க? ஏழுமலையான் மிஸ்ஸில் வந்து பார்சல் கட்டிட்டு போய் முத்துசாமி சுவையூட்டக்கூடிய உணவுகளை, அசைவ உணவுகளை கொடுத்தா சரி பண்ணிடலாமா? இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, சங்கரலட்சுமியோ ஜெயபாலோ ஆதிசாமியோ உமா போன்ற அதிகாரிகளோ சங்கரலட்சுமியை கண்டிக்க முடியாது. சங்கரலட்சுமி அப்படியே பயங்கர திமிரா இருக்காங்க, ஊழல் செய்யக்கூடியதுல கெட்டிக்கார ஆள். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழுக்க முழுக்க கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர் சங்கரலட்சுமியை ஒரு மாவட்ட செயலாளர் கண்டிக்க முடியல, ஒரு அமைச்சர் கண்டிக்க முடியாது, யாருமே கண்டிக்க முடியாது. முதலமைச்சருக்கும் கட்டுப்பட மாட்டார் சங்கரலட்சுமி. ஏன்னா அதிமுக ஆட்சியிலையும் ஊழல் முறைகேடு செய்தவர் தான் சங்கரலட்சுமி. இளஞ்செழியன் எப்படி ஊழல் முறைகேடு செஞ்சாரோ அதை விட பன்மடங்கு கைதேர்ந்தவராக ஊழல் முறைகேடு செய்து மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து கோடி கோடியாக சொத்து சேர்த்திருக்கிற சங்கரலட்சுமி மீது இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கல. ஏகப்பட்ட புகார் மனுக்கள் நான் அனுப்பியிருக்கேன். இதுவரையிலும் என்ன புகார் மனு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி அதிமுகனுடைய சிலிப்பர் செல்லாக செயல்படக்கூடிய சங்கரலட்சுமிக்கு இவ்வளவு ஒரு தெம்பும் திராணியும் இருக்கிறது என்று சொன்னால் அதனை அதனை அதன் பொருட்டு புதுக்கோ புதுக்கோட்டையினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டி அவர்கள் சங்கரலட்சுமியை கண்டிக்க வேண்டும். நாம செல்லப்பாண்டியன் அண்ணன் அரசியல் அவர்களை உற்று நோக்குகிறோம். நல்ல அரசியல் பண்றாரு, நிறைய எதிர்ப்பு இருக்கு, ஒன்றிய செயலாளர் பல்வேறு எதிர்ப்பு நிலைகள் இருக்கு. நம்ம அந்த உள் விவகார செய்திகளை என்னைக்காவது நம்ம வெளியிட்டிருக்கோமா? நம்ம அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்களும் சரி, எல்லாம் அவருக்கு எதிர்பார்க்கிறவங்களும் சரி, எல்லாருமே நம்மள்கிட்ட சொல்லக்கூடியதுன்னா அவர் மாவட்ட செயலாளர் அதிகாரம் படுத்த பதவியில் இருக்காரு, செயல்படுறாரு, அவரை ஒன்றும் பண்ண முடியாது. அவர் அண்ணன் எப்படி செல்லப்பாண்டியன் அன்பு செல்வன் எப்படி செயல்பட்டாரோ அது போல் செயல்படுறாரு. ஆனால் அன்பு செல்வன் வந்து கிள்ளுக்கோட்டை பள்ளியில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சேரில் வந்து அன்பு செல்வன் இருக்கும். அதுபோல் உதவிகள்லாம் செஞ்சவர் இவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இறங்கி உதவி செஞ்சார்னா அவருக்கு இணையான அவரை விட பெரிய அரசியல்வாதியாக வருவார் அப்படிங்கிற மாதிரியான தகவலையும் சொல்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம்னா, உங்கள் திமுக உள்கட்சி விவகாரத்துக்குள்ளே நாங்கள் வரல. பொதுநலம் சார்ந்த விஷயங்களை நம்ம வெளியிடுகிற பொழுது மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் செல்லப்பாண்டி அண்ணன் அவர்கள் இந்த செய்தியை நீங்கள் பார்த்துட்டு சங்கரலட்சுமிக்கு தொடர்பு கொண்டு, ஏமா திமுக ஆட்சிக்கு இவ்வளோ அசிங்கத்தை ஏற்படுத்தி எவ்வளோ கெட்ட பெயரை ஏற்படுத்துறியே, கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு திமுக ஆட்சிக்கே வேட்டு வைக்கிறியா, உன்னை ஏறு அடுத்த மாவட்டத்துக்கு மாற்றி விடுறேன் பாருன்னு கூப்பிட்டு மிரட்டி கண்டிச்சு அமைச்சர்கள்ட்ட மெய்யநாதன் ரகுபதி எல்லாம் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி உடனடியாக சங்கரலட்சுமியை வேறு இடத்துக்கு மாற்றுங்க அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம சொல்கிறோம். தொடர்ந்து ஊழல் முறைகேடு நடக்குது. இந்த சங்கரலட்சுமி எப்படி ஊழல் முறைகேடு செய்கிறாரோ அதுபோல் வந்து ஜெயபாலு, உமா போன்றவர்கள்லாம் ஈடு இணையற்ற நிலை இணையான ஒரு நிலைமையில பல்வேறு தவறுகள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய, ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய, சம் கிராமந்தோறும் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்கள் பழகக்கூடிய கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி பொது தொகுதியாக வந்தால் போட்டியிட்டால் வெற்றி பெறக்கூடிய அனைத்து தகுதியுடைய அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள் எதிர்ப்பு இருக்கு. அவர் நின்னார்னா தோக்கடிக்கிறதுக்கும் திமுக வேலை பார்ப்பாங்க, அதுலேயும் மாற்றுக்கிறது இல்லை, அதுல எல்லா கட்சியிலையும் உள்ளதுதான். ஆனால் இவர் மாவட்ட செயலாளருங்கிற பதவியிலேருந்து யாராலையும் அகற்ற முடியல, பல்வேறு எதிர்ப்புகள் இருக்கு, அதையும் இருந்து தில்லா பண்றாருல, பாராட்டுறோம், மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனா உங்கள் திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய சங்கரலட்சுமியை கூப்பிட்டு கண்டிக்க முடியல அப்படிங்கும்போது தான் முடியும். இந்த செய்தியை எந்த பத்திரிகையும் வெளியிடுகிறது வெளியிடவில்லை என்பது வேறு விஷயம். zhagaramtv யில வீரசிங்க நாட்டை சேர்ந்த மலையடிப்பட்டி கிராமத்தை சார்ந்த பி ராமசாமி பாலண்டார் மிராஸ்தார் மகன் rengaraj_balandar இந்த செய்தியை வெளியிட்டேன். உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடியவன் தான் நான், நான் இந்த செய்தியை வெளியிட்டுட்டேன். அப்ப செல்லப்பாண்டியன் மாவட்ட செயலாளர் அவர்கள் சங்கரலட்சுமியை கூப்பிட்டு கண்டிச்சு அவங்கள வேற மாவட்டத்துக்கு மாத்திருங்க. இந்த நிலை தொடர்ந்தால் சங்கரலட்சுமி இந்த மாவட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு தொகுதியை, ஆறு தொகுதியில நாலு தொகுதியை, நான் மூணு தொகுதி தான் சொல்றேன், இன்னும் சொல்ல போனால் நாலு தொகுதியை கூட திமுக இழக்கக்கூடிய நிலைமை வரும். அந்த அளவுக்கு போகாம அண்ணன் செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்கள் இதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற செய்தியை நான் அந்த நேரத்தில் செய்தியாக வெளியிடுகிறோம்.
வேளாண்மைத்துறை அதிகாரிகள் இந்த அளவுக்கு கீழே இறங்கி உங்களுக்கு வாங்கக்கூடிய சம்பளம் பத்தவில்லை, சில கமிஷன் போக்குவரத்தெல்லாம் வாங்கினாலும் கூட பண்ணைப்பள்ளி வயல்வெளி பயிற்சியிலையும் கூட இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது அப்படிங்கிற செய்தி நம்ம தொடர்ந்து வெளியிட்டு இருக்கோம். அண்ணன் மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டி அண்ணன் அவர்கள் கூப்பிட்டு கண்டித்து நடவடிக்கை எடுப்பதற்கு உண்டான வேலைகளை செஞ்சு சங்கரலட்சுமியை வேறு மாவட்டத்திற்கு மாற்றம் செய்வாரா, வேறு ஒரு நல்ல அதிகாரி ரவிச்சந்திரன் போன்றவர்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியை நம்ம அந்த நேரத்தில் வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆட்சியாளர்கள் இதை கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை நம்ம இன்னும் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள் நடவடிக்கை இதில் எடுப்பார் என்று நம்புகிறோம். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் தொடர்ந்து நம்ம செய்தி வெளியிட்டு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு செல்லக்கூடிய வகையில் நம்ம அந்த செய்தியை வெளியிடுவோம். நம்ம திமுகவில் யார் மீதும் வெறுப்பு இல்லை. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி தான் செய்தி வெளியிடுறோம். திமுகவே நேரடியாக ஊழல் செய்து அப்படின்னு நம்ம சொல்லலை, அப்படி சொல்லவும் கூடாது. அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை ஆட்சியாளர்கள் தட்டி கேட்க வேண்டும். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு விராலிமலையை தவிர்த்து மற்ற தொகுதிகளில் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா இது போன்ற ஊழல் முறைகேடுகளை நீங்கள் தட்டி கேட்கிற பொழுது, நடவடிக்கை எடுக்கிற பொழுது அனைத்து தொகுதியிலும் ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரணும். நாலு தொகுதியில தோக்கக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கு திமுக இப்படி இருக்கு அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது திமுக தொண்டர்கள் வேதனை அடைகிறாங்க. அதனால திமுக மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள் சங்கரலட்சுமி இந்த மாவட்டத்திலிருந்து மாற்றுவதற்குண்டான வேலைகளை செய்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த செய்தியில சங்கரலட்சுமி இந்த மாவட்டத்திலிருந்து வேற மாவட்டத்துக்கு மாற்றும் வரை நம்ம அந்த செய்தியை தொடர்ந்து வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.